கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி உலக பரப்பை கடக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அனைத்துலக நாள் இன்று மீண்டும் ஒரு முறை தமிழர் தாயக பரப்பையும் தொட்டது. இந்த நாள் உலக பொதுமன்றமான ஐநாவுக்கு அல்லது அனைத்துலக மன்னிப்பு சபை போன்ற அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளுக்கு ஒரு விழிப்புணர்வுக்குரிய அடையாள நாளாக இருக்கக்கூடும். ஆனால் ஈழத்தமிழினத்துக்கு ஒரு விடை தெரியாத வெட்டி இழுப்பு வலியின் அவலத்தை வெளிப்படுத்தும் தினமாகவே இருக்கின்றது. சர்வாதிகாரிகளுக்கும் கொடுங்கோலர்களுக்கும் ஒரு காலத்தில் பஞ்சமில்லாத மத்திய அமெரிக்க பிராந்தியத்தின் கோஸ்டாரிக்காவில் எண்பத்தி ஓராம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட இந்த வலிந்து காணாமல் போன மாந்தர்களின் துன்பியல் அடையாளம் இலங்கை போன்ற நாடுகளில் அரச சீருடைகளால் காணாமலாக்கப்பட்ட தமிழ் மாந்தருக்கான நீதிக்குரலாக இன்றும் மீண்டும் ஒரு முறை ஒலித்தது. ஆரம்பத்தில் கிளிநொச்சியின் ஏ ஒன்பது வீதியோரத்தில் ஒரு பெண்கள் போராட்டமாக ஆரம்பித்த இந்த அறவழி போராட்டம் அதன் பின்னர் யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, முல்லைத்தீவு என படர்ந்து இப்போது அனைத்துலகம் அறிந்த ஒரு நீதிகோரல் போராட்டமாக மாறிவிட்டது. ஜெனீவா அமர்வு எனப்படும் ஐநா மனித உரிமை பேரவையின் இன்னொரு அமர்வு இன்னும் பத்து நாட்களுக்கிடையில் ஆரம்பிக்க உள்ள நிலையிலும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தின் பரபரப்பின் பின்னணியிலும் இந்த நாள் இன்று தமிழர் தாயக பரப்பை கடந்தாலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்களின் உறவுகள் கொண்ட வெட்டியிழுப்பு துன்பிய நிலையில் எந்த தளர்வும் இதுவரை வரவில்லை. தகிக்கும் வெயில், பெருமழை, நுளம்புக்கடி, நாசிகளை அடைக்கும் தூசிப்படலம் என அனைத்தையும் எதிர்கொண்டு இரவு பகலாக தமக்கு நீதி கோரி போராட ஆரம்பித்த இந்த மாந்தர்களில் பலர் தற்போது உயிருடன் இல்லை. காலம் அவர்களை காவு கொண்டு விட்டது. காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை அறியாமலேயே அவர்களின் உறவுகள் இயற்கையால் மரணத்தை தழுவிக்கொண்டார்கள். அவ்வாறான துன்பியல் காலத்தடத்தில் தற்போது மேற்குலகுக்கு சார்பான ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு கொஞ்சம் தாராளம் காட்டும் லிபரல் முகம் மீண்டும் ஒரு முறை srilanka ஜனாதிபதி மந்திரி ஆசனத்தை பிடிக்க முயலும் பின்னணியிலும் அவரது யானை முகாமான ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார சஜித் அணிக்கு தாவ உள்ளதான புதிய பரபரப்பு செய்திகளுக்கு மத்தியிலும் அவரது பொதுச் செயலாளர் பதவி இன்று பறிக்கப்படும் என புதிய பரபரப்பு செய்திகளுக்கு மத்தியிலும் தமிழர் தாயகத்தில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. ஈழத்தமிழினத்தை பொறுத்தவரை அந்த இனத்தின் மாந்தர்கள் காணாமலாக்கப்படும் சம்பவங்களுக்கு நீண்ட நெடிய வரலாறு இலங்கை தீவில் உண்டு எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலி போரின் பின்னணியில் ஆயிரக்கணக்கான மாந்தர்கள் காணாமல் ஆக்கப்பட்டதால் அதற்கு பின்னர் வரும் ஒவ்வொரு ஆகஸ்ட் முப்பதிலும் இந்த நாள் விம்மித்தணிந்து கொள்கிறது. இலங்கையில் காணாமல் போனோர் தொடர்பான விடயங்களை கையாளவென அரச தரப்பால் இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு கண்துடைப்பு பணியகம் திறக்கப்பட்டது. ஓ எம் பி அல்லது ஆபீஸ் ஆன் மிஸ்ஸிங் பர்சன்ஸ் என்பது அதன் பெயர். கடந்த சில வருடங்களாகவே தந்திரமாக இயங்கிக் கொள்ளும் இந்த பணியகம் ஜெனீவா அமர்வுகள் வரும்போதெல்லாம் தொடர்ந்தும் தனது கண்கட்டி வித்தைகளை அவ்வப்போது செய்து வரும். அந்த கண்கட்டி வித்தையின் அடிப்படையில் கடந்த வாரமும் இந்த பணியகத்தின் சில அமர்வுகள் வடக்கில் இடம்பெற்றன. இன்னும் சில நாட்களில் ஜெனீவா அமர்வு ஆரம்பமாக நிலையில் அதில் எதிரொலிக்கவுள்ள srilanka சார்ந்த நிகழ்ச்சி நிரலை சமாளிக்குமென தேர்தல் பரபரப்புக்குள்ளேயும் கொழும்பு அதிகார மையம் கமுக்கமாக நகரத்தான் செய்கிறது. வழமை போலவே இந்த ஆண்டும் காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்களுக்குரிய பதில் கோரப்பட்டாலும் srilankaவின் தேர்தல் பரபரப்புக்குள் இதற்கு பதில் வழங்கிக் கொள்ள தென்னிலங்கையின் முக்கிய வேட்பாளர் அரசியல்வாதிகளுக்கு இப்போது நேரமே இல்லை. இலங்கையில் காணாமல் போனவர்கள் என யாரும் இல்லை எனவும் அவர்கள் ஒன்றில் பலியாகி இருக்க வேண்டும், இல்லையென்றால் வெளிநாடுகளுக்கு தப்பியோடி இருக்க வேண்டும் என மிக பொறுப்பு வாய்ந்த பதிலை முன்னர் ஒருமுறை தெரிவித்த அதே ரணில் விக்ரமசிங்க தான் இப்போது மீண்டும் தமிழர்களின் வாக்குகளையும் எதிர்பார்த்து srilankaவின் அரசு தலைவர் கொலுவில் இருக்க ஆசைப்படுகிறார். இதற்கிடையே இன்றைய அனைத்துலக நாளை முன்னிட்டு ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் எனப்படும் அமெரிக்காவை தளமாக கொண்ட அனைத்துலக மனித உரிமை கண்காணிப்பகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை srilanka அரசாங்கம் தொடர்ந்தும் துன்புறுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. srilanka படையினர் தமது கண்காணிப்புகளை இந்த குடும்பங்கள் மீது தொடர்ந்தும் வைத்திருப்பதாகவும் மிரட்டல், பொய்யான குற்றச்சாட்டுக்கள், வன்முறை மற்றும் தன்னிச்சையான கைதுகள் மூலம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்படுவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆகஸ்ட் முப்பதுக்காக அனைத்துலக மனித உரிமை கண்காணிப்பகம் புதிய குற்றச்சாட்டை தொடுத்துள்ளது. இன்று திருமலையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நடத்த இருந்த பேரணியை srilanka காவல்துறை நீதிமன்ற தடை உத்தரவு ஊடாக தடுக்க முயன்றாலும் அந்த போராட்டம் இன்று சவால்களுக்கு மத்தியில் நடந்தது. இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்வதற்காக மட்டக்களப்பில் இருந்து புறப்பட்ட ஒரு அணியும் ஆரம்பத்தில் srilanka காவல்துறையில் தடுக்கப்பட்டாலும் அறவழியாளர்கள் தொடுத்த கடும் அழுத்தம் காரணமாக அந்த அணியின் பயணமும் வேறு வழியின்றி பின்னர் அனுமதிக்கப்பட்டது. இவ்வாறான கடுமையான அழுத்தங்கள் கொழும்பு அதிகார மையத்தால் வெளிப்படுத்தப்படும் பின்னணியில்தான் srilanka அரச இயந்திரம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களை பலவந்தமாக அமைதிப்படுத்த முயற்சிப்பதாக மனித உரிமை கண்காணிப்பகம் தனது நேற்றைய அறிக்கையிடலில் விசனத்தை தெரிவித்துள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அந்நியர்கள், மனைவிகள் என நூற்றுக்கணக்கானவர்கள் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியாமலேயே காலமான நிலையில் மேலும் பலர் தமக்குரிய நீதியை கண்டுகொள்ளும் வகையில் உயிருடன் வாழமாட்டார்கள் என்ற அச்சத்தை மனித உரிமை கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய துணை இயக்குனர் மீனாட்சி கங்குலி கூறியுள்ளார். ஐநா மனித உரிமை பேரவையின் எதிர்வரும் அமர்வை முன்னிட்டு இலங்கை தொடர்பாக மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்ட அறிக்கையிலும் காணாமல் ஆக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிரான அரச தரப்பின் பழிவாங்கல்கள் குறித்தும் கூறிய நிலையில் அதனையும் மனித உரிமை கண்காணிப்பகம் தனது புதிய அறிக்கையிடலில் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆக மொத்தம் உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கோட்பாட்டின் கீழ் இலங்கையில் இழைக்கப்பட்ட குற்றங்களுக்குரிய குற்றவாளிகளை விசாரணை செய்து தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என அனைத்துலக மனித உரிமை கண்காணிப்பகம் கோரியுள்ள நிலையில்தான் srilankaவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் உள்ள முக்கிய வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கா இந்த விடயத்தில் ஒருபடி மேலே போய் போர்க்குற்றவாளிகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்ட படையினரில் எவரையும் தண்டிக்க தனது ஆட்சி முயற்சிகளை செய்யாது என்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா தான் srilankaவின் அடுத்த அரசு தலைவராக வரக்கூடும் என்ற ஒரு உளவுத்துறை செய்தி கசிவு இந்திய பெரியனர் வீட்டிலிருந்தும் வந்துள்ள நிலையில் அனுரகுமாரவின் இந்த கருத்து வெளிப்பட்டுள்ளது. இதற்கிடையே கொழும்பிலிருந்து மீண்டும் இன்று டெல்லிக்கு பறப்பதற்கு முன்னர் பெரியனர் வீட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் உட்பட்ட தரப்புகளை சந்தித்து பேசியிருக்கிறார். இலங்கை தீவின் சக்தி வள துறையை பெரியனர் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வகையிலான சூட்சுமத்தை இந்த பயணத்தின் போது அஜித் டோவல் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த சூட்சுமமானது பெரியனர் மற்றும் சின்னத்தம்பியின் பரஸ்பர நலனுக்கானது என்ற இனிப்பு தடவப்பட்டு காரியம் பார்க்கும் ஒரு நிகழ்ச்சி நிரலாக டெல்லியால் நகர்த்தப்படும் நிலையில் டோவலின் இந்த பயணம் அமைந்தது. இலங்கை தீவுடனான ஒத்துழைப்பை மேலும் விரிவாக்கிக் கொள்ளும் வகையில் பெரியண்ணருக்கு விருப்பம் உள்ளதான செய்திகள் அஜித் டோவலால் இந்த பயணத்தில் மீண்டும் ஒரு முறை ஓதப்பட்டது. குறிப்பாக இந்த ஓதுதல் srilankaவின் முதலாம் இரண்டாம் தலையாரிகளுக்கு செய்யப்பட்டது. அந்த வகையில் பெரியண்ணரின் உதவியை பெற்று இலங்கை தீவு தனது சக்தி வள துறையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவ்வாறு மேம்படுத்தலை செய்து உள்நாட்டு தேவையை விட அதிகளவு மின்சாரம் இருந்தால் அதனை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்து பெரும் நிதி நன்மைகளை பெற முடியும் என்ற கரத்துண்டு அஜித் டோவலால் கொழும்பில் நீட்டப்பட்டுள்ளது. இதற்காக பூட்டான் என்ற நாட்டின் உதாரணமும் கொழும்புக்கு கூறப்பட்டது. பூட்டான் தனது நாட்டில் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தில் தமது தேவைக்கு அதிகமாக உள்ள மின்சாரத்தை இந்தியாவுக்கு விற்பனை செய்து பெரும் வருவாய் ஈட்டிக் கொள்வது போல இலங்கை தீவில் அதிகளவான மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதனை இந்தியாவுக்கு விற்பனை செய்து பெரும் வருவாயை ஈட்டிக்கொள்ள வேண்டும் என்ற ஐடியா அஜித் டோவலால் கொழும்பில் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இலங்கை தனது மின்சார உற்பத்தி உட்பட்ட சக்தி வளத்துறையில் இந்தியாவின் பிரசன்னத்தை மேலும் அனுமதிக்க வேண்டும் என்ற வகையில் srilankaவின் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் தளர்வாக்கப்பட வேண்டும் என்ற ஐடியா தற்போது டெல்லியால் கொழும்புக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
வழமையாகவே இவ்வாறான வெளிநாட்டு தலையீடுகள் குறித்து ஜேவிபி தான் குய்யோ முறையோ என அதிக எதிர்ப்பு குரலை எழுப்புவது வழமை. ஆனால் தற்போது டெல்லியால் தேசிய மக்கள் சக்தி மேற்பார்த்த ஜேவிபியும் அனுரகுமாரவும் சமாளிக்கப்படுவதால் இலங்கையில் சூரிய ஒளி மற்றும் காற்றாலை மின் திட்டங்களில் தனக்குரிய அவிர்ப்பாகத்தை டெல்லி அதிகப்படுத்துவது பகிரங்கமாக தெரிகிறது. அஜித் டோவல் தனது இலங்கை பயணத்தின் போது தமிழ் பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசியுள்ளார். ஸ்ரீலங்காவின் சமகால அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கம், தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களிக்கும் திட்டம், தேர்தல் புறக்கணிப்பு கொட்டலிகள் என தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பிளவு நிலை இருக்கும் பின்னணியில் நேற்று ஸ்ரீதரன், சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோருக்கு கொழும்பில் குட்டி வகுப்படுத்த அஜித் டோவல் இந்த தேர்தல் களத்தில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்பது குறித்து பெரியண்ணர் எதுவும் சொல்ல போவதில்லை என முத்தாய்ப்பாக சொல்லிக் கொண்டாலும் தமிழ் மக்கள் இந்த களத்தில் ஒன்றுபட்டு நின்று தமது வாக்குகளை உபயோகமான முறையில் பயன்படுத்திக் கொள்வதே சிறந்தது என்ற ஒரு கன்க்ளூஷனை, அதாவது முடிவுரையை அஜித் டோவல் வழங்க தலைப்பட்டார். தமிழ் மக்கள் இந்த தேர்தல் களத்தில் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பது டெல்லியால் சொல்லப்பட்டது பொதுவான ஒரு அறிவுரையாக கருதி கொள்ள முடியும் என்றாலும் உபயோகமான முறையில் தமிழர்கள் தமது வாக்குகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சூசகத்தை டெல்லி தனது வகுப்பெடுப்பில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கியிருப்பதால் இந்த உபயோகமான முறை என்ற இந்த சொல்லாடலில் உள்ள உள்ளுடன் நிச்சயமாகவே தமிழ் கட்சிகளுக்கும் புரிந்திருக்க கூடும். எனவே டெல்லி நம்பிக்கை வைத்து மீண்டும் ஒரு முறை கொழும்பிலிருந்து அஜித் டோவல் டெல்லிக்கு பறந்திருக்கக்கூடும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்ய உக்ரேனிய போர்க்களத்தின் கேம் சேஞ்சர், அதாவது போரின் திசையை மாற்றியமைக்க கூடும் என கருதப்பட்ட அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன், அதாவது எஃப் பதினாறு ரக போர் விமானங்களின் உக்ரேனிய மிஷனின் ஆரம்பமே சவாலுடன் உருவாகியுள்ளது. நீண்ட காலமாக உக்ரைன் எதிர்பார்த்த இந்த கேம் சேஞ்சர் வர்ணிப்பு எஃப் பதினாறு கலங்கள் உக்ரைனை அடைந்து சில வாரங்களுக்கு பின்னர் எழுந்த இந்த சவால் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் கலத்தின் விபத்து ஊடாக பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் உக்ரேனிய வான்படையின் தலை சிறந்த விமானியும் மூன்ஃபிஷ் என்ற அடைமொழியை பெற்றவருமான ஒலெக்சிமேஸ் பலியாகியுள்ளார். பலியான இந்த விமானிக்கு தற்போது மரணத்திற்கு பின்னரான படைய நிலை பொறுப்பாக கேணல் தகுதி நிலை வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்யா இந்த வார ஆரம்பத்தில் உக்ரைன் மீது நடத்திய கடுமையான வான்வழி தாக்குதலின் பின்னணியில் இந்த இழப்புகள் பதிவாகியுள்ளன. ரஷ்யா நடத்திய தாக்குதலின் போது எஃப் சிக்ஸ்டீன் நேரடியாக இலக்கு வைக்கப்பட்டதான ஊகங்கள் இருந்த போதிலும் அதனை மறுக்கும் உக்ரைன் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதல்களை முறியடிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் இந்த இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் விமானியில் தவறு இருப்பதாக தாம் நம்பவில்லை என்றும் உக்ரேனிய படைய வட்டாரங்கள் தெரிவித்த கருத்து வித்தியாசமான ஒரு செய்தியை சொல்கிறது. இந்த விபத்தில் தமது விமானி தவறு செய்யவில்லை என உக்ரைன் குறிப்பிடுவதனூடாக தமக்கு வழங்கப்பட்ட எஃப் பதினாறு போர் விமானங்களின் தரம் குறித்து அது இலேசான விமர்சனத்தை முன்வைக்க தலைப்படுவது தெரிகிறது. பெரும் நிதி செலவீனம் கொண்ட எஃப் சிக்ஸ்டீன் கலங்களை உக்ரைனுக்கு வழங்கும் மேற்குலகுக்கும் இது ஒரு உரசல் செய்தியாக உள்ளது.
இந்த விபத்து குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த விசாரணைகளில் பங்கெடுக்க அமெரிக்கா உட்பட்ட நாடுகளின் நிபுணர்கள் அழைக்கப்படுவார்கள் என்றும் உக்ரைன் கூறுகிறது. ரஷ்ய தாக்குதலை எதிர்கொள்வதற்காக பல எஃப் சிக்ஸ்டீன் போர்க்களங்கள் விமான எதிர்ப்பு ஏவுகணை பிரிவுகளுடன் தற்போது உக்ரைனில் நிலை கொண்டுள்ளதாக உக்ரைனிய அரசு தலைவர் குறிப்பிட்டுள்ளமை ரஷ்யாவுக்கு எதிரான போரின் புதிய அத்தியாயம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்பதன் பிரகடனமாகவும் அமையக்கூடும். ஆனால் இந்த பிரகடனத்தின் பின்னணியில் உக்ரைன் தனது தலைசிறந்த போர் விமானியை இழந்தமை அதற்கு பெரும் அடியாக மாறியுள்ளது. நெதர்லாந்து, டென்மார்க் ஆகியன உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை வழங்க ஒப்புக்கொண்ட பின்னர் உக்ரைனிய விமானிகள் குழு அமெரிக்காவில் இந்த விமானங்களை செலுத்துவதற்குரிய பயிற்சிகளை ஆரம்பித்து முடித்த பின்னர் அவ்வாறாக பயிற்சி பெற்ற உக்ரைனின் தலைசிறந்த விமானியான மூன்ஃபிஷ் இந்த வாரம் எஃப் சிக்ஸ்டீன் கலத்தின் இழப்புடன் பலியாகியுள்ளார். உக்ரைனை பொறுத்தவரை எஃப் சிக்ஸ்டீன் கலங்கள் தனக்கு பெரும் ஊக்கத்தை கொடுக்கும் என நம்பிக்கொள்கின்றது. உக்ரைனிய வான்பரப்பு மீதான ரஷ்யாவின் கட்டுப்பாட்டை தடுக்க உக்ரைன் இவற்றை பயன்படுத்திக் கொள்ளக்கூடும். ஆனாலும் ரஷ்யாவின் நவீன போர் விமானங்களுடன் ஒப்பிடும்போது எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர்க்களங்கள் சற்று பலவீனமாக கருதப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.